Radio City, Radio City.
Loveshorts by Love Guru. Only on Radio City.
காதலில் நீங்கள் எனக்காக இப்படி மாறிடணும், அப்போ தான் எனக்கு பிடிக்கும், இப்படிலாம் இருக்கும்போது சண்டைகள்லாம் வர ஆரம்பிக்கும். அவங்க அவங்களாம் இருக்க விடுங்க. பல நேரங்களில் அப்படி விடுறது இல்லைல்ல, அதான் பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்குது காதலில், ரிலேஷன்ஷிப்பில். ரேடியோ சிட்டி கேட்குறீங்க, நான் அவங்க LOVE GURU. நம்ம கூட ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, LOVE GURU நான் பேர் சொல்ல விரும்பலை, ஆனால் என்னுடைய காதல் பகிர்வை ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன்னு. வணக்கங்க, சொல்லுங்கள், உங்களோட பகிர்வை கேட்குறதுக்கு ஆர்வத்தோடு இருக்கிறேன்.
வணக்கம். அ எல்லாத்தோட வாழ்க்கையிலயும் காதல்ங்கிறது எந்த வயசுல வருது? இருபது love அட் ஃபர்ஸ்ட் சைட் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமான காதல் இருக்க தான் செய்யும். நான் பார்த்தீங்கன்னா, அ பொறந்து வளர்ந்ததெல்லாம் ஒரு கிராமம் தான்.
ம்
ரொம்ப நல்ல ஒரு கிரா கிராமம். இப்போ சென்னையில இருக்கிறேன். பட் அங்க வந்து நான் நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு. அ பிளஸ்
எந்த ஊர், கிராமம்?
கிராமம் வந்து ஈரோடு மாவட்டம்ல.
சரிங்க.
நான் வந்து நல்லா படிப்பேங்க. டிஸ்ட்ரிக்ட் தேர்டெல்லாம் வந்தேன் ப்ளஸ் டூலலாம்.
ம்
அப்படி படிச்சு கா காலேஜ்ல விமென்ஸ் காலேஜ்ல தான் சேர்த்துவேன்னு சேர்த்தாங்க. நான் வந்து அவரை பார்த்தது வந்து பஸ்ல தான் பார்த்தேன்.
ம்
பார்த்தோன்னே பார்த்தா ஏதோ ஒன்று பிடிச்சது. இப்ப சைஸ் அந்த வயசுல என்ன ஒரு பருவநிலை மாற்றம் இருக்குமோ அந்த மாதிரி தான் பார்த்தது. அந்த மாதிரி இது எல்லாத்துக்கும் லைஃப்லயும் நடக்கும்.
சரி,
இதோட மாற்றம் எப்ப நடந்ததுன்னா, திருப்பி அவர் என்னை ஃபாலோ பண்ணிட்டு ஒரு வருஷம் இல்லாம மூணு வருஷமா திருப்பி ஒருத்தர் ஃபாலோ பண்ணிட்டே வரும்போது, நமக்கு ஒருத்தர் பிடிச்சது, அவங்க நமக்காக மெனக்கெடுறாங்க போது ஆட்டோமேட்டிக்கா நிறைய பேர் லவ்ல விழுறது அந்த மாதிரி தான் இருக்கும்.
புரியுது.
அதுல நானும் ஒன்றும் டிஃப்ரென்சியேஷன் கிடையாது. அது மாதிரி கண்டினியூ ஆகி போச்சு.
சரி. ம்
அதுக்கப்புறம் அவரோட பர்சனல் லைஃப் பார்த்தீங்கன்னா, அவருக்கு அம்மா கிடையாது, அம்மா இறந்துட்டாங்க, அடாப்டட் சன்.
ம்
அது வந்து இன்னும் கொஞ்சம் சிம்பத்தி. ஆக்சுவலி நம்ம சொல்றோம், யாரெல்லாம் லவ் பண்றாங்களோ அவங்கெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்ப சிம்பத்திக் சிம்பத்தட்டிக் பர்சனா இருந்தாங்க அந்த நாங்க இருக்கிற டைம்ல.
சரி,
இப்ப இருக்கிற லவ் டிஃப்ரென்சியேஷன் பத்தி எனக்கு ஐடியா இல்லை. இந்த பீரியட், அந்த பீரியட்ல இது வந்து எயிட்டிஸ் நைன்டிஸ் அப்படி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
புரியுது. அந்த பீரியட்ல. ஆ சரி. ம் சரிங்க.
அந்த பீரியட்ல வந்து ஒரு சிம்பத்தி, ஐயோ பாவம் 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 பார்த்தே லவ்ல விழுந்தேன்.
ம்
மிஸ் பண்ண தோணல. நல்ல இது வரைக்கும் என்னை வந்து
நீங்கள் எத்தனை வருஷமாக லவ் பண்ணீங்க? எப்படி காதலை சொன்னீங்க? அவரு எப்படி காதலை சொன்னார்?
ஆக்சுவலி காதல சொன்னது பார்த்தீங்கன்னா, ஒரு நான் உங்ககிட்ட தனியா பேசணும்னாரு, கூட்டிட்டு போனாரு.
சரி. ம் ம் எப்படி நம்பி போனீங்க?
கோயில்ல உட்காந்து பேசிட்டு இருந்தோம்
இத்தனை வருஷம் நம்மளை ஃபாலோ பண்ணுறதுனாலயா?
அப்படின்னாரு.
எப்படி?
ஃபாலோ பண்றதுனால வா கோயிலுக்கு போலாம் அப்படின்னாரு. கோயிலுக்கு தானே கூப்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் போனேன்.
ம்.
எப்படி போனேன், என்ன எதனால இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணியிருக்கோம்னு தெரியல.
ம்.
கோயிலுக்கு கூட்டிட்டு போனாரு.
ம்.
ஆஹ் எனக்கு நீங்க இது சொன்னது வந்து சினிமாத்தனமா இருக்கும், ஆனா நானே தான் சொல்றேன், நைன்டிஸ்ல நடந்தது, நீங்க நம்ப மாட்டீங்க.
இல்லை, கண்டிப்பாக நான் நம்புகிறேன்.
கோயில் ஆஸ் யூஷுவல் நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாரு.
சரி.
நான் ஃபர்ஸ்ட் கேட்டது நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, யாரு, என்ன. அப்பதான் நான் பேச ஆரம்பிக்கிறேன்.
அது வரைக்கும் அவர் பேரும் தெரியாது, எதுவுமே தெரியாது.
ஒன்றும் தெரியாது. ஃபாலோ பண்றாரு. இது எப்படின்னா காலையில பஸ்ல கிளம்பி என் காலேஜ்ல வந்துட்டு திருப்பி ஒரு நாளைக்கு ஒரு நாலு தடவை டிராவல் பண்ணுவாரு. Up and down, up and down.
அதே வேலையாக வச்சிருக்காருன்னா பார்த்துங்களேன், வேற வேலையே இல்லை.
இது இதுல இருந்து என்ன தெரியுது, அவருக்கு வேலை இல்லைன்னு. அப்ப கூட பார்ட் டைமா ஏதாவது பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு.
ம். சரி.
டயர் பிஸ்னஸ், செல்போன் கடை, இந்த மாதிரி எல்லாம் வச்சுட்டு இருந்தாரு.
ஆ சரி சரி.
லைக் ப்ரப்போஸ் பண்ணாரு. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, எந்திரிச்சு வந்துட்டேன். கோயில் தானேன்னு இதை நான் எதிர்பார்க்கல, கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல.
ம்.
அதாவது ப்ரப்போஸ் பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கல. பட் ப்ரப்போஸ் லைக் நம்ம மேல ஒரு ஒரு இது இருக்குன்னு, ஈர்ப்பு இருக்குங்கிறது தெரியும். ஆனா கோயில ப்ரப்போஸ் பண்ணுவாருன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, எதிர்பார்க்கல.
அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கல. ஓகே. அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் வந்துட்டோம். இது கண்டினியூ ஆச்சு, நான் மாட்டேன். அதுக்கப்புறம் நான் ஒரு ரெண்டு மூணு வருஷம் எடுத்து தான் ஓகே சொன்னேன்.
நீங்கள் உடனே ஓகே சொல்லவே இல்லையா?
சொல்லல. ஆனா பேசினாரு, நம்பர் கொடுத்துட்டேன்.
ம்.
பேசணும்னு ஆசை, ஆனா பயம், படபடப்பு, வீட்டுல ஒத்துப்பாங்களா, அந்த ஒரு ஜேர்னிலேயே வந்து அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்துட்டு இருந்தது. நானும் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
சரி.
போயிட்டு லைக் எதுவுமே ஓகே சொல்ல.
ம்.
திருப்பியும் லைக் அவங்க வீட்டுல பேசி, எங்க வீட்டுல பேசி, வீட்டுல எல்லாம் தெரிஞ்சு இந்த மாதிரி எல்லாம் ஒரு பிரச்சனை ஆகி.
அந்த love உங்கள் லைஃப்பில் வந்த ஒரு பர்சன், அந்த பர்சன் இருக்கார்ல, அது உங்களோட ஃபஸ்ட்டு love?
டெஃபினட்டாங்க, டெஃபினட்டாங்க.
அப்போது அந்த இம்பேக்ட் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கும்ல, அந்த அந்த ஒரு காதலோட பாதிப்பு அதிகமாக இருந்திருக்கும்ல.
என்னன்னா எனக்கு கல்யாணம் ஆகி, கல்யாணம் இந்த மாதிரி ஒரு செப்பரேஷன்ல பிரிஞ்சுட்டோம். நான் என்ன சொல்வேன், இது நல்ல ஸ்மூத் எண்டிங் முடியல.
ஓகே. அப்போ ஒன் இயர் கழிச்சு நீங்கள் காதலை சொல் ஏற்றுக்கிட்டீங்க. ஏன்னா அவர் சொன்ன பிறகு காதலை ஏற்றுக்கல, ஆனால் ஒன் இயர் கழிச்சு காதலை சொல்லிட்டீங்க, உங்கள் காதலை சொல்லிட்டீங்க.
சொல்லிட்டேன்.
அது
அவங்க வீட்லயும் வந்து பேசுனாங்க, எங்க வீட்டுல வந்து நான் அவங்களும் எங்க அளவுக்கு அவங்களும் இருக்கிற ஒரு ஒரு லைட்டா மாறுபட்ட சமூகம் மட்டுமே இதுக்கு எதிரியா இருந்ததே ஒழிய ஃபேமிலி பேக்ரவுண்டோ எதுவுமே ஒரு இதுவா இல்லை.
ம்.
அவருக்கு அம்மா இல்லாதனால எல்லாமே நான் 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 நினைச்சு இதை ஏன் இன்னைக்கு சொல்றேன்னா, இன்னைக்கும் இன்னும் கல்யாணம் பண்ணாம அப்படியே இருக்கிறாரு.
ம். இன்னும் கல்யாணம் பண்ணலையா? பெரிய விஷயம் இல்லைங்க. ஒருத்தர் இவங்க மேலே காதலை விழுந்திருக்காங்க, ஆனால் இந்த சொசைட்டி இருக்கும்ல, ஏதோ ஒரு விஷயங்கள்லாம் சொல்லி அவங்க வேற ஆளுங்க இப்படி இப்படிலாம் பேசுவாங்கல்ல, அது மாதிரி ஏதோ இவங்க லவ்வுக்கு முட்டுக்கட்டையாக இருந்திருக்கிறாங்க. அந்த நபர் இவங்களே நினச்சிக்கிட்டு இப்போ வரைக்கும் திருமணம் பண்ணாமல் இருந்திருக்காங்க. இது ரேடியோ சிட்டி, நான் உங்க love guru.
Love Shorts by Love Guru. Only on Radio City.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Radio City Tamil.